இந்திரலோகமானாலும் அது மந்திராலயத்திற்கு ஈடாகுமா? ஈடாகுமா? யந்திரம் போல் எமை காக்கும் சுந்தர குருவே குருவே குருராஜா. யந்திரம் போல் எமை காக்கும் சுந்தர குருவே குருவே குருராஜா. மந்த்ராலயனே உன் பொற்பாத கமலம் பல மகிமைகள் செய்யும். மந்த்ராலயனே உன் பொற்பாத கமலம் பல மகிமைகள் செய்யும். மத்வாலயமே உன் பீடம் மாதவன் வாழும் துளசி மாடம். மத்வாலயமே உன் பீடம் மாதவன் வாழும் துளசி மாடம். இந்திரலோகமானாலும் அது மந்திராலயத்திற்கு ஏடாகுமா? ஏடாகுமா? யந்திரம் போல் எமை காக்கும் சுந்தர குருவே குருவே குருராஜா. சுந்தர குருவே குருவே குருராஜா. துங்க நதியில் நீராட பக்தர்களின் பாவமெல்லாம் எங்கோ கரைந்து போனதே. துங்கை நதியில் நீராட பக்தர்களின் பாவமெல்லாம் எங்கோ கரைந்து போனதே. திங்களை போன்று ஒளி சிந்தும் தங்கள் திருமுகம் கண்டேன் கண்டேன் குருராஜா. திங்களை போன்று ஒளி சிந்தும் தங்கள் திருமுகம் கண்டேன் கண்டேன் குருராஜா. இந்திரலோகமானாலும் அது மந்திராலயத்திற்கு ஏடாகுமா? ஏடாகுமா? யந்திரம் போல் எமை காக்கும் சுந்தர குருவே குருவே குருராஜா. சுந்தர குருவே குருவே குருராஜா. மங்கள யோகம் பெருகும் சங்கடங்கள் விலகும் மந்திராலய மகா குருராஜா. மங்கள யோகம் பெருகும் சங்கடங்கள் விலகும் மந்திராலய மகா குருராஜா. மெல்ல மெல்ல நீ சிரிக்க மேலும் மேன்மை அடையும் என் வாழ்வு மலரும் மகா குருராஜா. மெல்ல மெல்ல நீ சிரிக்க மேலும் மேன்மை அடையும் என் வாழ்வு மலரும் மகா குருராஜா. இந்திரலோகமானாலும் அது மந்திராலயத்திற்கு ஏடாகுமா? ஏடாகுமா? யந்திரம் போல் எமை காக்கும் சுந்தர குருவே குருவே குருராஜா. சுந்தர குருவே குருவே குருராஜா.
மறையாவும் போற்றும் மந்திராலய குருவே உன்னை நான் காண வேண்டும் குருராஜா. மறையாவும் போற்றும் மந்திராலய குருவே உன்னை நான் காண வேண்டும் குருராஜா. மறுஜென்மம் தீர்ந்து உன் புகழ் பாட நானும் வர வேண்டும் மகா குருராஜா. மறுஜென்மம் தீர்ந்து உன் புகழ் பாட நானும் வர வேண்டும் மகா குருராஜா. அடம்பிடித்து அழுதழுது அருள் பெற நானும் வர வேண்டும் மகா குருராஜா. அடம்பிடித்து அழுதழுது அருள் பெற நானும் வர வேண்டும் மகா குருராஜா. நாதழுதழுக்க உன் ராமநாமம் பாடி ஆடி வர வேண்டும் மகா குருராஜா. நாதழுதழுக்க உன் ராமநாமம் பாடி ஆடி வர வேண்டும் மகா குருராஜா. இந்திரலோகமானாலும் அது மந்திராலயத்திற்கு ஏடாகுமா, ஏடாகுமா. யந்திரம் போல் எமை காக்கும் சுந்தர குருவே குருவே குருராஜா. சுந்தர குருவே குருவே குருராஜா. சுந்தர குருவே குருவே குருராஜா.